தங்க என்ன சாமி பண்ணுற? இரு, நான் டீ தரேன். செல்ல குட்டிக்கு டீ தரணும். டிவி பார்க்குதா? சாமியை பார்க்குதா? இங்கே வைப்பாங்க. கீழே ஊற்றுறதெல்லாம் கொண்டாந்து இங்கே வைப்பாங்களா கேட்குறேன்.
இதுக்கு வெறும் 5 நிமிஷம் தானே ஆகும். இதுக்கும் வெறும் 5 நிமிஷம் தான். புதிய பெஸ்ட் எவர் ஹார்பிக் 10 மடங்கு அதிக சுத்தம், வெறும் 5 நிமிடத்தில் பளபளப்பு, பல மணி நேர நறுமணம்.
நான் ஒன்றே எடுக்கிறேன் அதனப்பா.
இதுவும் குட் ஹேபிட். அப்போ இதை நானே செய்வேன்.
ஏய், நீ நவுந்து நின்னு அவர் எடுத்துக்கிட்டு இருக்க. நீ அசிங்கமாக அந்த கிராஸ் பண்ணாத.
வேற என்ன பண்றீங்க?
படுத்துட்டு பாப்பா.
என் வீடியோ எடுத்துடாதால இல்லைன்னா உன் ஃபோனை போய் விட்டுறேன்.
என்னது? என்னடா சொல்கிற?
டேய்
இதெல்லாம் வீடியோவில் வரும். இப்படி இப்படி செய்கிறதெல்லாம் வரும்.
ஃபோன் இருந்தாதானே உனக்கு?
அப்புறம் ஃபோன் இல்லாமல் எங்கே போகுது?
டேய், சுடு காப்பி அப்படி நான் ஊற்றிட்டேன்.
ஊற்றுடி எங்கே?
எனக்கு ஊற்றி விட்டான்.
நல்ல வேலை நீ ஊற்றிக்கல.
ஆ,
உங்கள் அப்பாவுக்கு எங்கே ஊற்றி விட்ட? எங்கே ஊற்றுனாப்பா?
என்ன ஊற்றினா?
எனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும். நான் மறந்து போயிட்டேன். இங்கே பாரு.
கோயில் போகும்போதேவா?
ம்,
ஏ அந்த வயசு சித்தப்பா கொடுக்கணும்.
சித்தப்பாவுக்கா?
ம், அவங்க பாப்பாவுக்கு, அஞ்சனாவுக்கு
அப்படி ஆகாது. 500 ரூபாய் சேலஞ்ச் ஓகேவா? இப்போது டிடர்ஜென்ட்டுடன் பயன்படுத்துங்கள் வேனிஷ்.
வைக்கணுங்க.
இதன் ஆக்சிபபிள் ஆக்ஷன்.